டே மகிஷா, எங்கே இருக்கின்றான்? அவன் இழுத்து வர வேண்டும். டேய்!
மீனுமா போட்டு விட்டாங்களா? ஆஹா, கிளம்பிருச்சுடா கிழக்கே. வா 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 அண்ணே அண்ணே.
வாப்பா வா. தம்பி சேனமுத்து
வட்டையில் அடிக்கிற மாதிரி இதில் அடி.
என்னப்பா வரியாப்பா?
ரெண்டுக்கு ரெண்டுக்கும் போடு.
வரியா?
வட்டையை போட்டு நாடகத்துக்கு
என்னது?
தக்க தக்கடினாவா?
வாங்க.
ஏப்பா யூடியூப் இவரை எடுப்பா, அவரை எடுப்பா.
நான் தான் சிஷியன். என் குருநாதர் பின்னாடி நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்.
கிளம்பிருச்சுடா கிழக்கே.
தகதகிட தகதகிட தகதகிடா.
யாரும் வீட்டுக்கு போகல என்ன? நாடகம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் போங்க. அவ்வளோதான், காசை மட்டும் கொடுத்துட்டு போயிருங்க. ஏன் போங்க அப்புறம் என்ன போங்க கிடையாது. அப்புறம் வா வான்னா வர மாட்டீங்க, போனா போக மாட்டீங்க. ஏன்னா விதரத்தை பண்ணி மாதிரி கத்துறியா, மனுஷன் மாதிரி கத்துறியாடா? பாலா போவோம். ஏன் குஞ்சம் குஞ்சம் பிடிக்கிற? காலங்காத்தால் ஆயிடுச்சு, அப்படி தான் பிடிப்பேன். சாப்பிட்றந்துட்டாலும் அப்பா ஆல்ரவுண்டுக்காரரே, நீ பண்ண வேலையா அப்படிதான் இருக்கான். நம்ம யாரு?
அரக்கன், மைசாசுர அரக்கன்.
மைசாசுர அரக்கன். நம்ம என்ன வரம் வாங்கிட்டு வந்தோம்? என்ன வரம் வாங்கிட்டு வந்தோம் தெரியுமா?
அரக்கம் அரக்க வர வாங்கி வந்தோம்.
அரைக்க வரமா? நம்ம வர வாங்கிட்டு வந்தோமா? என்ன வரம் தெரியுமா? யார் ஒரு பெண்களையும் கற்பை சூறாடுதலும் பெண்களை கண்டால்
கற்பேஸ்வர.
சரியான மூடெடுத்து அலையிறான் போலவே. ஏ இந்திரா, ஏ ஐயப்பா, ஐயப்பா, ஐயப்பா போ ஐயப்பா. நீ உண்டா போய் நீங்களும் சொல்லி பேச்சு கேட்க மாட்டேற, உன் நாயும் சொல்லி பேச்சு கேட்க மாட்டேங்குது. போங்கிட்டு காலங்காத்தால உனக்கு இதே தொழுவாடு. ஓ என்ன நல்லா தான் இருக்குது. இப்போதான் பால் கொடுத்துருக்காங்க. என்ன வரான்னு தெரியுமா? ஆண்களை கண்டால் மண்டைக்கு வேலை, பெண்களை கண்டால்
கண்டால் கருப்பு.
இல்லை புடவைக்கு வேலை. புடவையை கிழிக்கிறது அந்த வேலைக்கு நம்ம வந்திருக்கிறோம்.
ஆமா.
ஆனால் ரெண்டு பொடிப்பேல யாருன்னே தெரியல, வந்து மகேஸ்வர அரைக்க அரைக்கன்னாங்க. என்ன மைத்தை புடுங்கிறதுக்கு நம்மளை கூப்பிட்டாங்கன்னு தெரியல என்ன.
ஆ
ஆனால் கையில் அருவா வச்சுருந்தாங்க.
ஆ
எனக்கு தெரிஞ்சு விரை வியாபாரம்னு பார்க்குறேன். விரை வியாபாரியாக இருந்தாலும் மரியாதை கொடுத்து மரியாதை பேசணும்.
ஆமா.
வாடா மகேஸ்வர அரைக்கன்னா உன் வீட்டில் ஆடு மாடு மேய்ச்சவனா நானும்? ஏண்டா உன் வீட்டில் ஆடு மாடு? ஏப்பா டிப்பர்லாம் அப்புறம் வா, டிப்பர்லாம் அப்புறம் வாங்க.
டிப்பர்லாம் போறாங்கப்பா.
யார் பாடி?
யாரா நீ?
நீ யாரு?
யாரா நீ?
நீ யாருப்பா? நீ யாரியா?
டெய்லி ஒரு கிரிக்க வந்துடுறேன்.
வா,
என்னடா குண்டி வீங்கிருக்கு?
குண்டி வீங்கிருக்குன்னா எனக்கு குண்டியில் கொப்பளம். என்ன நான் வந்தால் குண்டி வீங்கிருக்குன்னா இதே உனக்கு நீ டாக்டரா?
யார் நீ?
நீ யாரு?
யாரா நீ?
நீ யாரா? நீ
வா. யாரான்னு கேட்கறல்ல, அவன் சொல்றானா? அவன் சொல்றானாடா?
கையை தூக்கியா, கையை தூக்கியா மேல.
யாரான்னு கேட்கிறப்ப அவன் சொல்றானா?
மேல தூக்கியா ரோபோ
நீ யார்? நீ
ஏ கையை மேல தூக்கியா,
ஏய்
மேல தனுசு தொண்டையில
நீ யார்?
யாரா?
ஆபரேஷன்.
நீ யார்?
தொண்டையில் ஆப்ரேஷன், அப்புறம் பூ இதில் ஆப்ரேஷன். வண்டி செல்லு போ போ கடை விட்டு. இந்த எப்போ அந்த பாடியை தூக்கி 8ஆம் நம்பர் ரூமில் போடுங்க. இந்த பாடியை தூக்கி 8ஆம் நம்பர் ரூமில் போடுங்க.
என்னடா காத்தடிச்சா உசுர் வருமா? அண்ணா
கையை தூக்கியா.
தூக்கிடு, கையை தூக்கிடு.
என்னடா பண்றீங்க நீ?
அட்டென்ஷன்!
ஏய் சாண்டா குடிக்க.
யாரு சாண்டையை குடிக்க சொல்ற?
இங்க வாடா, இங்க வாடா.
யோ
யாரு யார்? நான் நீ கூப்பிட்டா நான் வரணுமா? நான் வரமாட்டேன்.
போடா போடா இடு போடா பித்த பாரு.
ஓர பர்பாஸ் பண்ணி.
என்ன ஏண்டா
எப்பா ஒல்பா நீ இருப்பா. நீ இல்ல ஒத்த தின்னு ஒக்கல ஓ இல்ல
யாரடா
நெருப்புடா, நெருங்குடா.
கூப்பிடா சொல்லிட்டா. நான் வந்து வரமா மனுஷனை மாட்டடிக்கிற மாதிரி அடிக்கிறது.
உன்னை அடிச்சனா?
அப்பா
என்ன அடிக்கல நீ?
நான் அவனை அடிச்சனா? அடிச்சனா? அடிச்சனா?
அவனை ஏன்டா அடிக்கிற பாலா போவ?
அப்பா மவனே பாம்பு
ஏய்
புடிச்சுக்கிட்டு நாலு வேத்த.
வலிக்குதா? யார சொல்ற?
அட ஒன்னே சொல்லுவேனா?
யார சொன்ன? யார சொன்ன?
கல்லா நாலு கடுக்கு
புல்லா நாலு புடுக்கு.
யார சொன்ன?
அட உங்களை சொல்லுவேனா?
யார சொன்ன?
இல்ல உட்கார ஒளி.
ஐயா பேரு சுப்பு.
அந்த நாலு தடவை என்னை சப்பு.
அப்ப நான் அடிப்படை அடிக்க வந்தேன்.
அட ஒப்பனை ஒளி இல்ல இல்ல ஒத்து.
ஏன்டா அடிப்படை அடிக்க வந்தேன்? ஏன்டா
இறங்கு இறங்கு இறங்கு, வத்திட்டு விட்டுக்கிட்டு வாங்கணும்.
கொட்டாம்பட்டி கொடுக்கு.
ஏய் அடிக்கிற கையை தூக்கிய மேல. ஏய் ஏய் வம்புலு வம்புலு வம்புலு. ரவுண்டா இருக்குல்ல.
புள்ளிங்கோ டேய், புகையில இருக்குதா மச்சில?
சொல்றா, சொல்லு சொல்லு சொல்றா சொல்லு.
நல்லா நல்லா அடி உழுவல, சவுண்டு கேட்கல.
சொல்லுயா.
கிணத்துல இருக்குதா கெளுத்தி?
அண்ணா சவுண்டு கேட்கலண்ணே,
ஆத்தாடி
சவுண்டு கேட்கலண்ணே. அவன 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 அவனண்ணே.
ஆத்தாடி.
அண்ணா சவுண்டு கேட்கல, வேகமா.
ஏமா இரு.
அலெக்ஸ் சவுண்டு கேட்கலண்ணே.
பஞ்சாயத்து உனக்கு என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனையா?
யாரு
யார மாத்திரம் சொன்ன? பஞ்சாயத்து.
சும்மா புழுக்கு புழுக்கு அடிச்ச இருந்தா சொல்ல.
அப்புறம் எப்படி அடிக்கிறது?
அண்ணா இவனண்ணே, அண்ணா இவனண்ணே, இவனே இவனே.
எப்ப அவருக்கு யாராவது குடும்ப கட்டுப்பாடு பண்ணி விடுங்க. குடும்ப கட்டுப்பாடு பண்ணி விடுங்க.
யாருக்கு? நான் பண்ணட்டா நீ பண்றியா?
அவனுக்கு என்ன குரல் மாறிக்கிச்சு?
அப்புறம் யார் சொன்ன? அப்புறம் யாரு? அப்புறம் யாரு?
சோபனமே சோபனமே சோறு தின்ன.
ஐயோ ஐயோ, என்ன அடிக்கிறாயே, என்ன அடிக்கிறாயே,
அவன் இவன்
என்ன அடிச்சு கொள்ளுங்கடா, போங்கடா, அடிச்சு கொள்ளு.
போங்கடா.
ஐயோ சித்தி,
எங்கடா போகணும்?
ஆ அடிண்ணே அடிண்ணே, அடி உழுவலண்ணே, அடி
எங்கடா போகணும் கூப்பிடுற?
அண்ணா மசக்காளிண்ணே.
எங்க மேல போற?
நல்லா இது அரை கசம் போடுவ.
அரக்கேசம் ஓடி
என்ன குத்து வச்சு
அரக்கேசம் போடு.
போவியா? மேல போக கூப்பிடுற? கூப்பிடுவியா? கூப்பிடுவியாடா? என்னடா சரியாயிட்டியா? டேய்
சாமி. ஆனா உண்மையிலே உலகத்துல கருப்பசாமி வாயில
என்னடா
அம்மா எல்லாம் வீட்டுக்கு போங்கம்மா. நீங்க போம்மா, போய் என்ன பெத்த
யார போய் சொல்ற?
போறேன் இதோட போறேன். குடும்பம் வேணா குட்டி வேணாம.
குடு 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 குடு.
இல்ல சாமி கொடுத்துறேன் கொடுத்துறேன் கொடுத்துறேன்டா.
அடுத்த குடும்பம் தேவையா?
ஓச்ச தின்னி இல்ல கொடுத்துறேன்.
யாரா டேய் அத்தி
ஏ கருப்பசாமி.
பின்னாடி சாட்டு போடுறாங்க. நான் சாட்டு போடுறதுக்கு ஆக மாட்டேன்.
ஏண்டா யாரோ
அப்பா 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 ஒல்பா.
சரி
ஏண்டா நீ வீட்டுக்கு போ, நாடகம் முடிஞ்சு. நாடகம் நான் சொன்னா
இங்க வர்றா சாமி வாயில கொடுக்குதுடா. என்னடா உலகம், என்ன சாமி வாயில கொடுக்குது?
நான் உன்னை அடிச்சேனா?
நீ அடிக்கல பண்ணி யாருன்னு தெரியாது.
நான் அடிச்சேனா?
இல்ல அடிக்கல உண்மையில.
டேய் நான் ஐடி எங்க?
உன் மெயில் ஐடி சொல்லு, மெயில் ஐடி சொல்லு.
ஐயோ ஐடி காமிக்கிறேன்.
நான் குண்டில கொப்பளம்.
நீ என்ன செருப்பு காணாம
செருப்பு
செருப்பு இருக்கிறியா?
அடி போடு.
அப்ப வீட்டுல படுத்து பாருங்க.
எப்ப என் வியாபாரத்தை பார்த்துருப்பா நீ.
ஏண்டா பீத்த செருப்பு நாய.
பாயணுமா பாய பாயணுமா பாய.
சோடி போரு சோடி போரு. தக்காளி தக்காளி
எங்கடா தக்காளி?
தக்காளி தக்காளி
<laughs>
தக்காளி தக்காளி வேணுமா சொல்லு.
பாய்
தக்காளி 1 கிலோ 20. தக்காளி தக்காளி கிலோ 20 கிலோ 20.
யாரு லொக்கால்?
ஏன் கொக்காளி, ஏன் தக்காளி, ஏன் தக்காளி.
யார் யாரு சொன்ன?
என்ன நான் வியாபாரம் பார்த்துருக்கேனே, நீ யாருன்னே தெரியாது.
வா ஏண்டா எப்படா பாய்க்கிறோட சேர்ந்த?
வியாபாரம் பார்த்துருக்கேன்.
நான் ஒரு 10 வருஷமா சேர்ந்துட்டேனே.
எப்ப சேர்ந்தீங்க? 10 வருஷமா?
ஐயோ
சோபா சோபா
என்ன யாரும்
இல்ல பேண்ட குண்டி கல்யாணம்ல இப்படிதான் அடிப்பாங்க. பேண்ட குண்டி குண்டி கழுவ மாட்டேன் நான். இப்ப சோறு தின்னு பார்த்தேன், அன்னதானம் தின்னுட்டு
அத கலவரம் நக்குனியா? நக்குனியா?
நக்களை விட்ட உழுவா. நானும் பண்ணா ஒன்னா பேல போனான்.
கழுவுலையா?
ரெண்டு நானும் கழுவல. எப்பா சாமி,
எங்கடா வா.
எப்ப நீ யாரு பந்தடி?
அழகுமலை 18 பெரிய இருப்பண்டா.
ஏன் உங்க அந்த எதுக்கு வந்தேன்னா கேட்டேன். நான் உன்னை எதுக்கு வந்தேன்னா கேட்டேன். நான் தப்பா பேசிட்டேன்.
என்ன அடிச்சனா?
கருப்பசாமி திட்டு தப்பு இல்லையா?
இல்ல நீ அடிக்கல சாமி, அடிக்கல.
பெரிய கருப்பு எதுக்கு வந்தா?
யார் எதுக்கு வந்தேன்னா கேட்டேன்.
பெரிய கருப்பு எதுக்கு வந்த?
நீ எதுக்கு அப்பா நீ அடிக்காத பாத்து.
டேய் எதுக்கு வந்த?
எது அப்பா அப்பா அடியே ஒல்பா இல்ல
நிப்பாட்டு.
இறங்க மனுஷன் இதை வெதெடுத்த பண்ணி புண்ட மாதிரி அடிக்கிறார்.
அடி கவுண்டல்ல
என்ன குண்டி அடிக்கிறான்.
உண்டா யாருடா?
யாரு ஐயா பண்ணுது?
சரி இரு வரேன்.
ஏய் சாமி கண்ணை மயில கொடுத்துருக்கீங்க.
அவன் உன்னை பார்த்து என்ன வார்த்தை சொன்ன? என்ன வார்த்தை சொன்னீங்க? நீ எங்கடா போற? அவன் என்ன சொன்ன? வெதை எடுத்தவன் சொல்றான் இவன். ஆமாவா? ஆமா தானே? ஆமா தானே? ஆமா தானே?
ஏய்,
எப்ப நீ யார்?
சாவர சுத்த மாதிரி உட்காந்துருக்க.
யார் சாவடிச்சது மாதிரியா?
சாவர சுத்த மாதிரி உட்காந்துருக்க.
என்ன நான் வீரன்.
ஏன்டா வீரனா?
ஏய் நான் வீரன், வீர வீர வீரன்.
வீரன் எதுக்கு வந்த?
யாரு மயில புடுங்க வந்தீங்க?
எதுக்கு வந்த? எதுக்கு வந்த?
எப்பா அடிக்காத, டென்ஷன் மாதிரி ஆயிடும்.
சரா
இல்லை இதை ஒரு சொல்லுவாடா, அண்ணா நாடகம் மகமாயி நடத்து போலாம்.
சரி, சொன்ன நேரத்தை ஒழுங்கா வரியா?
பாண்டிச்சாமி நடத்தலாம் விட்டு வெளுத்துறாங்க.
சொன்ன தேதிக்கு வரியா?
யாரு நீ உன் தேதிக்கு என்னைக்கு வராம இருந்தேன்? நீ அது கூட போய் யார்?
என்ன பண்ற இந்த இடத்துல? இந்த இடத்துல என்ன பண்ற?
நான் மயிலேத்துற அரைக்கேன்.
அவன் என்ன பண்றான்?
யார்? அவன் சிசி.
வரேங்க.
யார்? ஏய் என்ன விட்டு என்னட்ட பேசு.
டேய்,
ஏ சிசியா, என் பின்னாடி நின்றா.
என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
அப்பா அப்பா சாமி,
இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
பெண்கள் கற்பி சூறா.
என்னது? பெண்களை, பெண்கள் கற்ப ஏண்டா?
ஏன் உனக்கெல்லாம் மூடு வராதா? இல்லை உனக்கெல்லாம் மூடு வராதா?
பெண் ஏண்டா டேய், காவல்காரன்டா.
உனக்கு ஆசை வராதா? காவக்காரன் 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 நான் மயில புடுங்க வந்தேன். யார் என்ன? ஐயோ கொலை கொலை. ஐயோ எப்ப
என்ன கொலை?
எப்ப நம்ம அடுத்த வருஷம் மகமாயோட தயவு செய்து வைக்காதீங்க.
ஏண்டா?
யாரு யார் வைக்காதீங்க.
ஏன் வேற என்ன நாடகம் சொன்ன?
வர்ற பப்புங்க இதே மாதிரி
வேற என்ன நாடகம் வைக்க சொன்ன?
இனிமே தூக்கி தூக்கி நாடகம் வாங்கி.
அதுலயே தூக்குவான், அதுலயே தூக்குவான்.
சரி, எனக்கு ஒரு டவுட்டுன்னு, நீங்கள் என்ன கருப்பு?
என்னது? 18ஆம் படி பெரிய கருப்பு சுவாமி, கொல்லிமலை சின்ன கருப்பேன்.
இன்னொருத்தர் வந்தாரே, அவர் பேர் இந்த மிளகு சீரகம் வைக்கிறவர் தானே?
ஆமா, அவனோட எல்லையில விளையிறது அது.
அவர் தானே எல்லையில் விளையிறதா? சரி, அது என்னது? இது என்னது?
இது சாட்டை.
சாட்டையா?
ம்
அங்கிட்டு இருக்கிறது ஓன் சாட்டு, ஏன் சாட்டு?
ம் அதுதான் விட்டினா பரவாயில்ல,
யாரு ஏன் சாட்டி நான் விட மாட்டேன்.
உன் சாட்டை விடணும்.
ஒண்ணுதான் இருக்குது, ஒண்ணுதான்.
ஏன் எங்கடா இருக்குது?
ஏன் இல்லையா? இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க கையை கையை போடு, காமிக்கிறேன்.
இங்க பார்க்கலாம். காமிடா, டேய் காமிடா, இங்க வாங்கடா, டேய் காமிடா.
கையை போடு, இங்க பாரு, லைட்டா லைட்டா, மெதுவா மெதுவா மெதுவா,
எங்க? ஏய் அந்த சாட்டை எடுத்தடா, அந்த சாட்டை எடுத்தா.
ஏ மெதுவா மெதுவா மெதுவா, மெதுவா மெதுவா.
நீ ஒரு ரெண்டு
எப்பா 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 எப்பா, என்ன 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 டவுன் பஸ் ஆளாளுக்கு வர்றீங்க?
அவன்கிட்ட மோதாதுன்னு சொன்னேன் இல்லையா? மோதாதுன்னு சொல்லல, சொன்னா இல்லையா?
சரி சரி சரி, சாமி சாமி, அப்பா அப்பா, இல்ல
ஏன்டா வர்ற? ஏன்டா வர்ற? என்கிட்ட யாருடா? யார யார சொல்ற? யார சொல்ற?
இல்ல, இறங்காம மச்சரா, இது நீ நாடகம் வந்து
யார சொல்ற?
ஆண்டா உன்னை எந்த வேலைக்கு வந்துருக்கானா?
டேய், இந்த வேலை பாக்குறதுக்கு ஊருக்குள்ள நாலு பேத்த
ஏண்டா?
என்ன என்ன
மரியாதை இல்லையா? கருப்புக்கு மரியாதை கொடுத்தியா?
எப்பா மரியாதை?
டேய்
ஐயோ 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 கொண்டாயிலே, ஐயோ ஐயோ கொண்டாயிலே.
டேய் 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 வாடா.
மயில கூட
அங்கிட்டு அப்படியே போய் மழுங்கிருங்க. டேய்
அந்த காமாட்சி ஆயி பொன்னாரு சங்கர் மாசி மெரினா அவங்க நீதான்டா காவு.
சாமியை வேணும்.
இல்லாண்டா
சாமியை வேணும்.
நெருப்புடா நெருக்குடா.
வாடா. டேய்
உன்னை எந்த வேலைக்கு வர சொன்ன?
வாடா, வா, நீ
அண்ணே நீ பாட்டு போன கையை காலெல்லாம் ஓங்குறாங்க.
நீ கண்டெய்னர் லாரி மாதிரி போற, நான் போற முடியுமா?
வா. டேய் வாடா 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 வா, ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சுக்கோங்க.
நான் சைக்கிள்.
இப்படி வாங்கடா.
நேத்து ராத்திரி
டேய் வாங்கடா.
ஏ மூடு வந்துருச்சு எனக்கு. எப்ப ஏந்திரிச்சு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கணுமா?
டேய்
கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க சொன்னேன். அப்புறம்
முத்தம் கூட கிடக்க நல்லா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுங்க ரெண்டு பேரும்.
நேத்து ராத்திரி சும்மா, இன்னைக்கு ராத்திரி
டேய்
முல்லை பூவிது.
என் கையை பிடிச்சி எழுந்துரு,
ஏய் கையை பிடிச்சி ஏந்திரி.
என் கையை பிடிச்சி எழுந்துரு.
கையா காராடாது என்னடா
டேய் கையை பிடிச்சி எழுந்துடா. டேய்
யாரு எங்கே போக கூடாது. இன்னும் நாடகம் இருக்கு. யார் இப்ப நாங்களாம் எங்கெல்லாம் பார்த்தா பேரிச்சம்பழம் வியாபாரி மாதிரி தெரியுதா?
அங்கே வர அவன் யார்கிட்ட குளிக்க போறான் பாரு.
Hello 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 Kerala section. Hello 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 Kerala section. Hello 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 Kerala section. Hello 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 village village section.
டேய் பைசா அரக்கா.
அப்பா அப்பா நீ ஒரு சத்துல சேர்த்து
டேய் கிறுக்கா அரக்கிருக்கா.
இந்த இவன் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரெடி ஆயிட்டேன். ஏய் பாலா போ, நம்ம நாடகத்துக்கு வந்துருக்கோம்டா.
குதி வாப்பா இங்க இருந்து.
அண்ணா சப்புன்னு அடி.
ஏன் இப்ப குதிச்சாலும் ஏழு கண்டெய்னர் லாரி மாதிரி இருக்கும் வந்துடும்.
நான் குளிக்க மாட்டேன் பாக்குறேன்.
கண்டெய்னர் லாரி ஏதே இந்த நெட்டியாடா குண்டி இருக்கும். உங்களை சாமி
என்னைய பார்த்தா சொல்லுங்க, இருக்க பொம்பளை பையன் சொல்லு.
உங்களை சொல்லல சாமியா, என் சிசியனை சொன்னேன். இந்த நெட்டா ஊர் சொல்றதுக்குன்னே வந்துட்டாங்க.
டேய் நீ சாக பிறந்தவன், சாக பிறந்தவன்,
யார் நானா?
டேய் டேய் இங்கே பாருடா.
வாழ பிறந்தவன் அல்ல.
ஆகா
முளைக்க முளைக்க முளைக்க.
மண்டை இழக்கும்.
கொஞ்சம்
Hello hello.
என்னம்மா? யாரும்மா நீ?
ஏய், என் கையால் சாக போகின்றாய், யார் என்று கேட்கின்றாய்?
உங்க யார் பொம்பளை?
ஓ, என்ன அழகு! இப்படிக்காவா? நான் ஆப்பிரிக்கான்.
ஒரு பொம்பளை கையில நாசாவணுமா?
ஹலோ வா.
சாப்பிட்றடா.
டேய்
எப்ப அவருக்கு டோல் பூத்து கணக்கு போட்டுடுங்க.
டேய்
யாரு?
சாஞ்சானல்லே சமயபுர தாயே சமயபுரம் தாதி தாதி கண்ணபுர தாயே கண்ணபுரம் சாஞ்சானல்லே சமயபுரம் சாதித்ததி கண்ணபுரம் கண்ணபுரம் கண்ணபுரம். தாயே மதிகட்டம் ஆண்டு மறிந்து விட்டான்.
பகடே, உண்மைதான்.
இப்பொழுது 3 வாரம் கேட்கிறது தருவீர்களா?
என்ன வர வேண்டும் எனக்கு இதோ தருகின்றேன்.
தாலி வரம் கேட்டே வந்தேன் தங்க தாயாரே, நீங்கள் தாலி வரம் கொடுப்பாயம்மா அன்பு தாயாரே.
தாலி வரம் கேட்டு வந்தால் இந்த மகனே, தாலி வரம் தந்திடுவேன் தங்க மகனே. தாலி வரம்
குழந்தை வரம் கேட்ட தங்க தாயாரே, நீங்கள் குழந்தைய வரப்பாயம்மா அன்பு தாயாரே.
குழந்தை வரம் கேட்டு வந்தால் இந்த மகனே, குழந்தை வரம் தந்திடுவேன் தங்க மகனே.
மலை வரம் கேட்ட மாதாயே அம்மா தாயே, அடமலையாக பொல்வாயம்மா தங்க தாயே.
மலை வரம் கேட்டு வந்தால் மகனே, என் மகனே, நான் மாறியாக பொழிந்திடுவேன் தங்க மகனே.
தாயே 3 வாரம் கொடுத்தாலும் நான் அழகுமலைக்கு சென்று வருகிறேன்.
ஆகட்டும், சென்று வாருங்கள்.
தம்பி கொல்லிமலைக்கு சென்று விட்டான். தாங்கள் அகரகத்து முத்தலமாக அந்த நார்த்தாமலையில் வாழக்கூடிய நார்த்தாமலை முத்துமாரியாக ஆட்சியளித்து வரக்கூடிய மக்களுக்கு வேண்டிய வரங்களை கொடுக்கக்கூடிய தாயே, சென்று வாங்கள் தாயே, சென்று வாங்கள்.
படியாக மகனே, சென்று வருவோம்.
இதுவரை சின்ன கருப்பு பெரிய கருப்பு நாடகத்தை கண்டுகளித்த ஊர் பொதுமக்களுக்கு, விழா கமிட்டருக்கு, சின்னஞ்சிறியவர்களுக்கு, பெரியவர்களுக்கும், மகளிர் அணி அனைத்து உள்ளங்களுக்கும் எனது சிறப்பை எங்களது மணப்பட்டை சேர்ந்த அருமை அப்பாவுமாகிய முனியப்பன் மற்றும் கணபதி கலைக்குழு சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாடகத்தில் முடித்துக் கொள்கிறோம். விடிவரி ஒளி அன் ஒளி அமைப்பு கொடுத்தது வேல்முருகன் ஆடி சபரருக்கும் உரிமையாளர்களுக்கு பணிபுரியும் அன்பு உள்ளவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தம்பி பாட்டு அப்புறம் போடல, வந்து மைக் எடுத்தீங்க, மைக் கீழே விழுவும்.
மைக் எடுத்து வச்சிரு.